இச்சையினால் உலகத்தில் உண்டான கேட்டுக்கு தப்பி திவ்ய சுபாவத்துக்கு பங்குள்ளவர்களாகும் பொருட்டு மகா மேன்மையும் அருமையுமான வாக்குத்தத்தங்களும் அவைகளினாலே நமக்கு அளிக்கப்படுகிறது. நம்மை எதுக்காக தெரிந்து கொள்கிறார்? ஜீவனை பாதுகாப்பதற்கு. ஜீவனை பாதுகாக்க வேண்டுமானால் தேவ பக்தியில நம்ம என்ன செய்யணும்? வளரணும். அதுக்கேற்ற நன்மைகளை அவர் தந்து கொண்டிருக்கிறார். இந்த அவருடைய தேவ பக்தியில வளரணும்னா இந்த உலக பிரகாரமான இச்சைகளுக்கு விலகி ஓட வேண்டும், விலகி போக வேண்டும். உலக பிரகாரமான இச்சை, இச்சைன்னா துணிக்கு மேலே ஒரு இச்சை, பொண்ணுக்கு மேலே ஒரு இச்சை, இல்லை பணத்துக்கு மேலே ஒரு இச்சை, பொருளுக்கு மேலே இச்சை. இந்த உலக பிரகாரமான இச்சைக்கு நம்மளை என்ன செய்யணும்? விலக்கி பாதுகாக்க வேண்டும். இச்சையினால் உலகத்தில் உண்டான கேட்டுக்கு தப்பி திவ்ய சுபாவத்துக்கு. திவ்ய சுபாவம் என்ன? திவ்யன்னா என்ன? திவ்யன்னா அழகான, அழகான அர்த்தம். ஆமென், ஹல்லேலூயா. அப்ப திவ்ய சுபாவம் அழகான சுபாவம். அப்ப உங்கள்கிட்ட அழகான சுபாவம் இருக்குதா? திவ்ய சுபாவம் உடையவர்களாக மாறாவிட்டால் நம்முடைய ஜீவனை என்ன செய்ய முடியாது? பாதுகா. அப்ப ஆண்டவராகிய தேவன் அழைத்தது நோக்கம் என்ன? நம்ம ஜீவனை பாதுகாத்துக் கொள்வதற்காக. அப்ப எத்தனை தான் ஊழியம் செஞ்சாலும், எத்தனை தான் ஆத்துமாதயம் செய்தாலும், எத்தனை தான் பந்தியில இருந்தாலும் நம்முடைய ஜீவனை பாதுகாத்துக் கொள்ளாவிட்டால் அந்த பரிதாபம், ஒரு பிரயோஜனமும் இல்லை. அப்போ உலகத்து உலகத்தில் நம்ம எடுத்துக்கொண்டால் எத்தனை சொத்து சேர்த்தாலும், எத்தனை வீடுகள் கட்டினாலும், எத்தனை ஹெலிகாப்டர் வாங்கினாலும், எத்தனை பிளெயின் வாங்கினாலும், எத்தனை கார் வாங்கினாலும் நம்ம ஜீவனை பாதுகாக்காவிட்டால் பிரயோஜனமே இல்லை. ஆமென், ஹல்லேலூயா. இப்போ அதாவது திவ்ய சுபாவம் இருந்தால் நம்முடைய நம்முடைய ஆத்ம ஜீவனை என்ன செய்யலாம்? பாதுகாக்கலாம்.